Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 12 ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு 4 முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களை கவனமாக இருக்க சொல்ல போகிறாங்க, இப்பெல்லாம் உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்குற மாற்றம் ஏற்படுமா, இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்குரிய மாதமாக இருக்குமா அப்படிங்கிற மனசில் கேள்வியோடு வைத்துக்கொண்டு பல சிந்தனையுடன் சிந்தித்து கொண்டே பார்க்கக்கூடிய அன்பார்ந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா, உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிற நன்மைகள், அதுக்கப்புறம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே அதிகமான லாபத்தை சந்திப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாக இருக்கும். இந்த 11ஆம் இடம் யாருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கோ அவங்க லைஃப்பில் எல்லா நிலையில் எவ்வளோ பெரிய கஷ்டமான நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் இறைவன் அருளால் விடைபெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. 11க்குரியவனும் பலமாக இருக்கிறான். 11ஆம் இடத்துல ஒளிகிரகமாகிய சூரியனும் அமர்ந்திருக்கிறார்.
உங்களுடைய ஒவ்வொரு ஆசைகள்னு ஒன்று வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க பயங்கரமான கனவு உலோகம். அப்படியே ஒரு கனவு அவ்வளவு தூரம் கற்பனை ஆற்றல், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், தன்னுடைய குடும்பத்தை எப்படி பண்ணணும், தன் கூட இருப்பவங்களாம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன ஐடியா பண்ணணும், தன்னை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை நீங்களே வருத்திக்கிருவீங்க. நம்ம மெழுகுபத்தி மாதிரி தான் நீங்களாம். மெழுகுபத்தி எப்படி வந்து இந்த இருட்டான ஒரு ரூமில் வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னை உருக்குதோ, அதே மாதிரி தான் நீங்கள் உங்களை உருக்கி உங்களுடைய கூட இருக்கவங்களுக்கு ஒரு மேன்மை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருப்பீங்க. உங்களை பாராட்டணும், உங்களை தட்டி கொடுக்கணும், உங்களை உயர்த்தி விடணுங்கிற மற்றவர்கள் நினைக்கணுங்கிற ஆசையில் நீங்கள் செய்வீங்க. ஆனால் இங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, கரண்ட் வந்தோடனே மெழுகுவர்த்தியை ஆஃப் பண்ணிட்டு இந்த வெளிச்சம் போதுங்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உங்கள் கூட இருக்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, உங்களை அப்படியே இருட்டுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் கொடுத்த வெளிச்சத்தை வச்சு நீங்கள் தான் தெய்வம், நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் தான் அற்புதமானவர் அப்படின்னு பாராட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைச்சு கொடுத்தோன்னே, சார் கொஞ்சம் பிரகாட்டி பேசுவோமா, நாளைக்கு பார்ப்போமே, அப்பாயின்மெண்ட் இல்லை, நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்னோட தனிப்பட்ட முயற்சி தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் உடஞ்சி போயிடுவீங்க. அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு புதிதல்ல. இதெல்லாம் நீங்கள் பல வருட காலமாக பல இடங்களில் நீங்கள் அடிபட்டாலும் சரி, பல இடங்களில் உங்களை வச்சு செஞ்சாலும் சரி, மீண்டும் உங்களிடம் வந்து உதவி கேட்டாலோ, அதாவது உங்களை வச்சு செஞ்ச நபரே உதவி கேட்டாலும் சரி, இல்லை புதிதாக ஒருத்தவங்க உதவி கேட்டாலும் எதை பற்றியும் யோசிக்காமல் உதவி செய்கிற ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையான மனசு உங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கடந்து இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி போக போகுது. யாரெல்லாம் விருச்சக ராசியில் சுய தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற சிந்தனையில் செயல்படுறீங்களோ அத்தனை விதமான விருச்சக ராசி என்பவர்களுக்கும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம். எதுக்காக போராடணும்? போராட்டம் இல்லாத வாழ்க்கை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திக்கிறாங்கன்னா இந்த மாதத்திலிருந்து உங்கள் மூலமாக உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக அவர்களுக்கு ஒரு ஏற்றம் உண்டு. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பு கொடுக்கு. கடன் சுமையிலிருந்து விடுபட போகிறீங்க.
கடன் பிரச்சனை உங்களை ஒரு ஆளுமை கொண்டிருக்கு, நீங்கள் தொழிலுக்காக கடன் வாங்கியிருந்தீங்க, அல்லது உங்களுடைய உறவுக்காக கடன் வாங்கியிருந்தீங்க, இல்லை ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற சூழ்நிலைலாம் யாருக்கு நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களில் இருக்கோ அவர்கள் அனைவருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரே, அதனால் ஒரு சின்ன பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆனீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. ஓகேவா? யாராச்சும் ஏதாவது ஒன்று சொன்னாங்க, இதை செஞ்சிருங்கண்ணே உங்களுக்கு லாபம் வந்துடும், இதை செஞ்சிருங்க சார் உங்களுக்கு வெற்றி பெற்றுருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நம்பி செஞ்சிடக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கான இயக்கம் இயக்குவதாக இருந்தால் திருமண வரன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தடைகள் இருக்குது, எப்படா கல்யாணம் முடியும், நிறையா விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டோம், கல்யாணம் முடிய மாட்டேங்குன்னு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. காதல் செய்து கொண்டு, அதாவது காதல் என்ற ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிற நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு 20ஆம் தேதிக்கு மேலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எங்கே போய் மாட்டுவீங்கன்னா இந்த அன்பு, காதல், பாசம் இந்த 3 விஷயத்தில் தான் மாட்டிக்கிருவீங்க. உங்களுடைய மனசை உருக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் ஆப்போசிட் பார்ட்டி உங்கள்கிட்ட பேசிட்டு திரும்ப வந்து கர்ச்சிப்பை யூஸ் பண்ணிட்டு கீழே போடுற மாதிரி யூஸ் பண்ணிட்டு கீழே போட்டுருவாங்க. நீங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிருப்பீங்க. அப்போ முடிஞ்சளவு விருச்சிகராசி என்பவர்கள் எந்த இடத்துல அன்பு வைக்கிறோம், அந்த அன்புக்கு மதிப்பு இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் முடிவெடுத்து அன்பு வைக்கணும். அவசரப்பட்டு இந்த போலியான உலகத்தில் உண்மை என்று நம்பி எதையும் ஏமாந்துட வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களில் யாரெல்லாம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொருளாதார ரீதியான சூழ்நிலையிலிருந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. மேலும் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என விருப்பப்பட்டால் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், உங்களுடைய நட்சத்திரம் எனக்கு கீழே டிஸ்பிளேயில் போட்டுட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான ஒரு அற்புதமான வழிபாடு, அந்த வழிபாடு மூலமாக மிகப்பெரிய மாற்றம் என்ற செயல்பாடுகளை உறுதியை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். குறைஞ்சது ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும். உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி நீங்கள் அனுப்பிவிட்டு 3 நாட்கள் அல்லது 4 நாட்களுக்கு பிறகு அனுப்புவதற்கான இயக்கத்தை உருவாக்கும். கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை.
நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த 12 மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும். நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொன்னால் உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா 20% ஏற்றம், 20% மாற்றம், 20% தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.